ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து ஒரு வித்தியாசமான குழம்பு.
மெடிக்கல் குழம்பு.
இந்த குழம்பெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்க வாய்ப்பு கம்மி தான். இதில் வந்து அதாவது என்னென்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்னென்னம்மா சொல்லுமா? ஆரஞ்சு பழம்,
வந்து ஆரஞ்சு பழ தோல், கமலா பழ தோல், கொத்தமல்லி,
கமலா ஆரஞ்சு, கருவேப்பிலை,
தழை, தேங்காய், கொத்தமல்லி விதை, வெந்தயம், மிளகா வத்தல், ஆற்றுல காய்ச்ச பச்சை மிளகா ஒன்று, அப்புறம் இது சீரகம் கொஞ்சம் தாளித்து கொட்டல.
இரு, கொஞ்சம் பொறுமையாக சொன்னால் தான் பார்க்குறவங்க அது செய்ய சௌகரியமாக இருக்கும்.
தேங்காய். அதுதான்
ஃபஸ்ட்டு வந்து என்ன ஒன்று ஒன்றா சொல்லு. நான் நீ சொல்லு, நான் பின்னாடி சொல்லுவேன். ஆரஞ்சு பழ தோல், கருவேப்பிலை பார்த்துக்கோங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி விதை, தேங்காய்,
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி விதை, தேங்காய், ஆற்றுல காய்ச்ச பச்சை மிளகா, அப்புறம் மிளகா வத்தல், இதெல்லாம் வந்து அரைச்சி வதக்கி அரைக்கணும்.
பச்சை மிளகா, மிளகா வத்தல், இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதக்கி நல்லா எண்ணெய் விட்டு வறுக்கிறது வதக்கிறது.
நிறைய எண்ணெய் விட்டு,
சில பருப்பாக இருந்தால் வறுக்கிறதுமோ, காயாக இருந்தால் வதக்கிறதுமோ. ஸோ இது ரெண்டும் சேர்ந்ததுனால வறுத்து வதக்கி அதுக்கப்புறமா அதை இல்லை வறுத்து வதக்கி அதுக்கப்புறமா வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த அரைச்ச கூழ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி போட்டு மிக்சியில் கொஞ்சம் இது பண்ணி இந்த பாருங்கள்.
போடலடா ஒன்றும். கொஞ்சம் மறுபடியும் எண்ணெய் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு
இப்போ வந்து செமி சாலிடில் இருக்குது பாருங்கள், துவையல் மாதிரியும் இல்லை, குழம்பு மாதிரியும் இல்லை. இது வந்து சாப்பிட்டா ஹெல்த்துக்கு மட்டும் நல்லதுன்னு இல்லை, அல்டிமேட்டு டேஸ்ட்டு. ஸோ இஞ்சியெல்லாம் போட்டிருக்கு.
இஞ்சி போட்டிருக்கு.
அதனால் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஏன்னா ஒவ்வொன்றா இப்போ நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிற வீடியோவில் ஒன்று ஒன்றா காமிச்சா காய் நறுக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்களே போர் அடித்து பாதியிலே கிளம்பி போயிடுவீங்க. அதனால தான் எல்லா மேக்கிங் இது ரொம்ப சிம்பிள். நாங்கள் சொன்ன மெனுவெல்லாம் ஃபஸ்ட்டு
ரொம்ப சிம்பிள் இல்லைப்பா, ஒரு 2 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கேன்.
வந்து நாங்கள் சொன்ன மெனுவெல்லாம் வதக்கி வறுத்து எல்லாம் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த அரைச்ச கூழை வந்து கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி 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 அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா டாப் நாச்சான அருமையான மெடிக்கல் குழம்பு ரெடி. சாப்பிடுங்க எல்லோரும். சாப்பிட்டு பார்த்துட்டு
இதுக்கு வந்து முன்னாடி கலத்துக்கு பருப்பு கொஞ்சமோ இல்லாட்டி தொகையல், பருப்பு தொகையல் வந்து போட்டுண்டு அதில் தொட்டி கட்டினோம். ஆனால் சோத்துல பாத்தி கட்டி அதில் நடுப்புற குழி பண்ணி கையை வச்சு குழிச்சுக்கிண்டு அதில் 2 கரண்டி ஊற்றி குழப்பி அடித்து கொதிக்கிற சாத்தை போட்டுண்டு குழப்பி அடித்தோன்னு வைங்க, அவ்வளோதான்.
பாத்தி
2 மணி நேரம் தூக்க மாத்திரையெல்லாம் வேண்டாம்.
பாருங்கள், உங்களுக்காக அந்த குழம்பை இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
நல்லெண்ணெய், இதே நல்லெண்ணெய் தான் விடணும் எல்லாத்துக்குமே.
இதே நல்லெண்ணெய் தான் நல்லா அல்டிமேட் டேஸ்ட் வரும். பாருங்கள், அந்த குழம்பு கொதிக்கிறது. இந்த பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. அது கொதிச்சு முடிச்சாச்சு.
இல்லை, அப்போ ஆஃப் பண்ணல, சின்ன ஸ்லோவில் இருக்க குனிஞ்சு எட்டி வச்சுக்கோடா, அதை பாரு, நல்ல ஃப்ளேம்.
ஸ்லோவில் இருக்க கேஸை பாருங்கள், பாருங்கள், நல்லா ஃப்ளேம் வருது, கொதிக்குது. கொதிச்ச உடனே இறக்க வேண்டியதுதான். இறக்கி பாத்தி கட்டி ரவுண்டு கட்டி அடிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.